ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் பிரவீன், VISTA ACADEMY ஈரோட்லேருந்து. லாஸ்ட் ரெண்டு டாபிக் என்ன நான் போட்ட வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கிளரிக்கலும் and New India Assurance. So State Bank of இந்தியாவில் தேர்ட்டீன் தௌசண்ட் சம்திங் வேகன்சிஸ் பார்த்துருந்தோம். அண்ட் நியூ இந்தியா அசூரன்ஸில் ஃபைவ் ஹண்ட்ரட் வேகன்சிஸ். இது ரெண்டுமே யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிகிரி ஹோல்டர்ஸ்க்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், ஏதாவது ஒரு டிகிரி முடித்தவங்க. அண்ட் இப்போ நம்ம புதுசாக ஒரு கால்ஃபர் வந்து பார்க்க போகிறோம். அதாவது எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு அடுத்தபடியாக எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா இந்த ரயில்வே எக்ஸாம் தான். ஸோ இந்த ரயில்வே எக்ஸாம் பற்றின நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரயில்வேல உங்களுக்கு என்ன இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, குரூப் டி கால்ஃபர் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு. மொத்தமாக எவ்வளோ பணியிடங்கள் கேட்டிருக்காங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு பணியிடங்கள் கேட்டிருக்காங்க. அதோட அப்ளிகேஷன் டேட் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா இருபத்தி மூணாம் தேதி, ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி ஆரம்பிச்சு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி க்ளோஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் டைம் இருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. யார் யாரெல்லாம் இது எழுதலாம் அப்படின்னா பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனவங்க தாராளமாக எழுதலாம். இதுக்கு என்ன சார் குவாலிஃபிகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, இதுக்கு வந்து என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா ஜஸ்ட்டு டென்த்து பாஸ் பண்ணியிருந்தா போதும். அது நீங்கள் மெட்ரிகுலேஷனோ இல்லை வந்துட்டு ஸ்டேட் போர்டோ whatever it maybe, tenth pass பண்ணியிருந்தா போதும், தாராளமாக ரயில்வேக்கான எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ நம்ம விஸ்டா அகாடமியில் நீங்கள் தாராளமாக நம்ம கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்கள். இது வரைக்கும் ரயில்வேல ஏகப்பட்ட பேர் பாஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அண்டு குரூப் டி எக்ஸாம் வெறும் டென்த்து கேட்டகரி தான் கேட்கறனால ரொம்ப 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 ஈஸியாக தான் இருக்கும். இதோட மோட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்று ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபிடி, அதாவது ஆன்லைனில் எக்ஸாம் எழுதுவீங்க. ரெண்டாவது ஃபிசிக்கல், மூணாவது உங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். இவ்வளவு தான். இந்த சிபிடிக்கு நீங்கள் ஒன்றும் பெருசாக படிக்க தேவையில்லை. Maths, general intelligence, general science, G K, current affairs, இது எல்லாமே ரொம்ப பேசிக்கான லெவலில் தான் இருக்கும். பட் இது ரொம்ப ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். எல்லாருமே இந்த ஃபிசிக்கலுக்கு தான் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறவங்க சைட் பை சைட் ஃபிசிக்கலுக்குமே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அண்டு மேற்கொண்டு இந்த எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸோ இல்லை இந்த ரயில்வே எக்ஸாமோட குரூப் டி எக்ஸாமோட அட்மிஷன் ப்ராசஸ்க்கோ ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்டு VISTA ACADEMY Erode, நம்ம ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் கிட்டே தான் இருக்குது. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுறதா இருந்தாலும் விசிட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.